எல்லா நகையுமே நாங்கள் வந்துட்டு நகை சீட்டு போட்டு தான் எடுத்தோம். அந்த நகையெல்லாம் அடகு வச்சு இப்போ வந்து நாங்கள் சொந்தமாக வீடு வாங்கியிருக்கோம். அந்த வீடை வந்து லீஸுக்கு விட்டுருக்கோம். ஸோ இப்படி தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணோம் வீடு வாங்குறதுக்கு. எங்களுக்கு பயங்கர ஹெல்ப்பாக இருந்தது எங்கள் நகை மட்டும்தான். ஹவுசிங் லோன் வந்து நாங்கள் கேட்டதுக்கு கிட்டத்தட்ட வட்டி மட்டுமே நமக்கு மாதம் 30,000 கிட்ட போகும்னு சொல்லிட்டாங்க. அதனால அதை தவிர்த்துட்டு எப்படி எடுக்கணுன்றது யோசிக்கும் போது எங்கள் நகை தான் எங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன், எப்படி வந்துட்டு லேண்டு வீடு வாங்குறது நகையை வச்சு அப்படின்னு.
நகை இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய அமௌண்ட்டாக லோனில் போய் மாட்டிக்கிங்க. அதுவும் ஹவுசிங் லோனு இன்ட்ரெஸ்டெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா வீடும் வேணாம் லேண்டும் வேணாம், நம்ம வாடகை வீட்டிலே இருந்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தோணிடும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், ஃபுல்லாக பாருங்கள்.
Hi friends, welcome to Golden Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, பணமா வச்சுக்கிறது பெஸ்ட்டா இல்லை கோல்டா வச்சுக்கிறது பெஸ்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. கால்குலேஷன்ஸோட ஒரு சின்ன மெத்தட் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நகை சேர்க்கறதையே நிறைய பேர் கீழே கமெண்ட் பண்றீங்க, எப்ப பாரு நகை சேர்க்கணும், நகை அடகு வச்சு எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க, ஏன் இந்த மாதிரி நெகட்டிவா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நகை சேர்க்கறதும் சரி, நகை வச்சு அடகு வைக்கிறது, அடகு வச்சுட்டு எடுக்கணும்னு நான் சொல்றதும் சரி, நெகட்டிவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயத்துல சக்சஸ் பண்ணி காட்டுறேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ அது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நடந்திருக்கு, நான் கரெக்டா ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களாலையும் முடியும்னு சொல்லியிருக்கேன். நான் சொல்ற ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி அவங்க ஹஸ்பண்ட்க்கு நகை எடுத்து கொடுத்துருக்காங்க, அந்த நகையுமே திருப்பி இருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும், அந்த மெத்தடை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணணும். எப்படி வந்து நம்ம வந்து ஒரு ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணும்போது டாக்டர்கிட்ட போய் ஒரு ஃபாலிகுலர் ஸ்டடி பண்றோம் அப்படின்னா அவங்க சொல்ற மாதிரி டேப்லெட்ஸ் எடுத்து எல்லாமே பண்ணி கரெக்டா ஃபாலோ பண்ணும்போது சக்சஸா வந்துட்டு குழந்தை உண்டாகி குழந்தை பெற்றுக்கிறோமோ அதே மாதிரிதான் இதுவும். ஸோ அது எப்படி முக்கியமோ இதுவும் வந்து ஒரு சேவிங்ஸ், இதுவும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைச்சு நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா பண்ண முடியும். அதுக்கு வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதை கரெக்டா ஃபாலோ பண்ணுவோம். இது வந்து நகை ஒரு பொருள் அப்படிங்கறதுனால ஈஸியா விட்டுறோம். இதுக்கு நம்மளோட உடல்ல உள்ள உழைப்பை நம்ம அவ்வளவு போட்டிருக்கோம், அதனால இதுக்கும் கஷ்டப்படணும். நான் அப்படிதான் நினைச்சுப்பேன் எப்பயுமே வந்துட்டு எல்லாமே நம்மளோடது, நம்ம கஷ்டப்பட்டது, நம்ம அதுக்காக எவ்வளவு உழைச்சிருப்போம், எவ்வளவு தூரம் நம்ம வந்து கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கோம் அப்படிங்கறத நான் யோசிப்பேன். இப்பெல்லாம் நான் முக்கால்வாசி வந்துட்டு பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்காக நம்ம ஜாலியா இருக்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படிதான் நான் வாழ்ந்திருக்கேன். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நானும் என் ஹஸ்பண்ட் அப்படி இருக்கும் போதுமே அந்த மாதிரிதான் லைஃப் போயிட்டு இருந்துச்சு. எனக்குன்னு ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் பிள்ளைகளுக்காக சம்பாதிக்கணும், பிள்ளைக தலையில கடனை கொண்டு வந்து கட்டக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட் மட்டும்தான் எங்களுக்கு எப்பயுமே இருந்துட்டு இருக்கு. ஸோ எவ்வளவு கடன் இருக்கோ அவ்வளோத்தையும் நம்மளே அடைச்சிடணும், சேமிச்சு வச்சிடணும். அவங்களுக்கு வந்துட்டு இப்ப சொந்த வீடு இருக்கு அப்படின்னா அவங்களோட சொந்த வீடு, ஓன் வீடு இருந்தா உன்னோட வீடு, இதுல கடன் எதுவுமே கிடையாது. நீ படிக்கிறியா, உன் படிப்புக்குள்ளது வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே கடன் இல்லாம படிக்க வச்சுட்டேன். நீ சம்பாதிக்கிறியா, நீ சம்பாதிக்கிறத சேமிச்சுக்கலாம், நீ வந்து கடன் அடைக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கொடுக்கணுன்றதான் என்னோட பல நாள் ஆசைகள். ஸோ அதனால இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்காக தான் நான் ஓடுறேன். அந்த ஓட்டத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் முடிஞ்ச அளவு ஜெயிக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த பிளானை ஃபுல்லா நான் கரெக்டா ஃபாலோ பண்றேன். அதனாலதான் நான் நகை நகை நகைன்னு சொல்றேன். ஸோ நகையை எடுத்து வச்சு நான் கழுத்துல தினம் போட்டுக்கிட்டு தெரிய போறது கிடையாது. ஆனா அதை எடுத்து வைக்கிறதுனால நான் அடைஞ்ச சக்சஸ் தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ அடைஞ்சிட்டேன் அப்படின்றத விட அது ஃபுல்ஃபில் ஆகல, ஓரளவு சக்சஸ் ஆயிருக்கு, ஹாஃப் ஆயிருக்கு, இன்னும் ஹாஃப் இருக்கு. அந்த நகையை ஃபுல்லா நான் திருப்பிட்டேன்னா நான் ஃபுல்லா வந்துட்டு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது தான் இதுல உண்மை. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நகையை அடகு வச்சு எடுக்கிறேன், அடகு வச்சு எடுக்கிறதுனால நீங்களும் அதே ஃபாலோ பண்ணுங்க. நான் எந்த வீடியோலையுமே நான் சொல்ல மாட்டேன். நான் ஃபாலோ பண்ண விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நீங்க முடிஞ்சா ட்ரை பண்ணி சக்சஸ் பண்ணி காட்டுங்க. முடியலையா இக்னோர் பண்ணிருங்க. நான் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் எப்பயுமே நான் சொல்றது, நகையை அடகு வச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்க ஃபேமிலிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க. அவங்க சப்போர்ட்டோட இதை பண்ணுங்க. அவங்க சப்போர்ட் இல்லாம பண்ணீங்க நாளை பின்ன வந்து நகை ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன்ல வட்டி கூட கட்ட முடியாத நிலைமை உங்களுக்குள்ள வந்துச்சுன்னா அவங்க தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால இன்ஃபார்ம் பண்ணிருங்கன்னு கூட நான் சொல்லியிருக்கேன்.
ஸோ எல்லாருமே வந்துட்டு லேண்டா கோல்டா எது பெஸ்ட்டுன்னு கேட்குறீங்க. ரெண்டுமே சூப்பரான ஒரு விஷயந்தான். ஆனால் லேண்டு வாங்கணுன்றது கஷ்டம், கோல்டு வாங்குறது கொஞ்சம் ஈஸி தான். அதுவும் கஷ்டம்தான், ஆனால் கொஞ்சம் ஈஸி. ஸோ அதை பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படியெல்லாம் பிளான் பண்ணலாம், ரெண்டுமே வாங்குறதுக்கு எப்படி பிளான் பண்ணலாம், லேண்டு வாங்குறதுக்கும் கோல்டு வாங்குறதுக்கும் எப்படி பிளான் பண்ணலான்றதை அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ தங்கத்தோட மதிப்பு ஏறிக்கிட்டே தான் போகும். ஃபஸ்ட்டு அதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும். குறையுமா குறையுமான்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அது குறையிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையும் தங்க விலை கூடிட்டு தான் போகுது. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கெல்லாம் தங்கம் வாங்கினது இருக்குது, 100 ரூபாய்க்கு தங்கம் வாங்கினது இருக்குது, 5000 ரூபாய்க்கு ஒரு சவரன் வாங்கினது கதையெல்லாம் இருக்குது. ஏன் என் அம்மாவே பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் வந்துட்டு 10,000 ரூபான்னு சொல்லிட்டு 3 சவரன் 30,000க்குலாம் வாங்கின கதையெல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அப்படியெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்கன்னா எங்கள் தாத்தா காலத்தில் 10 ரூபாய்க்கு வாங்கினாங்க, என் அம்மா காலத்தில் ஒரு சவரனுக்கு 15,000க்கு வாங்கினாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அப்போ நம்ம காலத்தில் இப்படி தான். ஸோ இன்னுமே வந்து தங்க விலை ஏறதாங்க செய்யும். தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கோங்க. தங்க விலை குறையும். நான் போயிட்டு இதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு போட்டு நான் என்னால் கட்ட முடியாது. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, 10,000 ரூபாய் நகை சீட்டு போடுறீங்களா? 10,000 ரூபாய் நகை சீட்டுனா அதை கண்டினியூ பண்ணிட்டே இருங்க. 10,000 ரூபாய். ஆனால் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, 10,000 ரூபாய் நகை சீட்டு போட்டிருந்தேன்க்கா, எனக்கு 20 கிராம் கிடச்சிச்சு, ஆனால் இப்போ 10,000 ரூபாய் நகை சீட்டுக்கு 17 கிராம் தான் கிடைக்குது, நான் நகை சீட்டே இனிமேல் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு நீங்கள் 10,000 ரூபாய் நகை சீட்டு போட்டு 20 கிராம் எடுத்திருந்தாலும், அதே வந்து 10,000 ரூபாய் நகை சீட்டு 17 கிராம் எடுத்திருந்தாலும், நகைங்கிற ஒன்று நீங்கள் சேமிக்கிறீங்கல்ல, அதுவே மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். நீங்கள் அப்படி மட்டும் மைண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்க, நகை சீட்டு போடுறதை நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க. ஒரு இதுவும் உங்களுக்கு தான் மிகப்பெரிய லாஸு. இன்னும் கோல்டு ரேட் அதிகமாக ஆக தான் செய்யும் உங்களுக்கு. நீங்கள் நிப்பாட்டின்றதுக்காக கோல்டோட விலை வந்து குறைய போகிறது கிடையாது. அப்புறம் நீங்கள் இன்னும் ஒரு 4-5 மாதம் கழிச்சுட்டு ஐயோ அப்பயே போட்டிருக்கலாமோ, 5 மாதம் கட்டியிருந்தோம்னா நகை ரேட்டு அப்போ கூட கொஞ்சம் குறைவாக இருந்திருக்கு, இப்போ ரொம்ப அதிகமாயிருச்சே, தப்பு பண்ணிட்டோமோன்னு நீங்கள் கண்டிப்பாக யோசிப்பீங்க. அதனால நகை சீட்டு போடுறதை மட்டும் எக்காரணத்தை கொண்டு ஸ்டாப் பண்ணாதீங்க. என்ன ஒரு விஷயம், நீங்கள் நகை சீட்டு போடுறீங்களா, 1ஆம் தேதி இருந்து 30ஆம் தேதி வரையும் உங்களுக்கு டைம் இருக்கு. அதுக்குள்ள நகை ரேட்டு என்ன முன்ன பின்ன ஒரு 100 ரூபா ஒரு 50 ரூபா குறையுதா, அப்போ வந்து நீங்கள் வந்து கோல்டை வந்துட்டு சீட்டு போடுறதை வந்து கட்டி வைங்க அமௌண்ட்டை. அப்படி கட்டி வைக்கும் போது உங்களுக்கு மில்லிகிராம்ஸ் கூட, அவ்வளோதான். ஸோ இப்படி தாங்க இருக்க முடியும். இன்னும் வருங்காலத்தில் நம்ம 1 லட்சத்துக்கு 1 ரூபாயும் தான் எடுக்கிற நிலைமை கூட வரலாம். ஸோ அப்படி வந்து கோல்டு ரேட் வந்துட்டு இன்னும் அதிகமாகும் தான் சொல்கிறாங்க, குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நகை சீட்டு போட மாட்டேன், நகை ரேட்டு கூடிடுச்சு, அதனால எனக்கு இது பிடிக்கல அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. ஸோ நீங்கள் ஒரு ஆள் நினைக்கிறதுனாலயோ நான் ஒரு ஆள் நினைக்கிறதுனாலயோ இல்லை தமிழ்நாட்டிலேயோ மதுரையிலையோ இந்த மாதிரி உள்ளவங்க மட்டும் நினைக்கிறதுனால இது குறைய போகிறது கிடையாது. இப்போ ஜல்லிக்கட்டு பிரச்சனைங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் இருந்தது. ஸோ அங்கங்கே தமிழ் மக்கள் இருந்தாங்க, போராடி அதில் வந்து ஜெயிச்சிட்டோம். ஆனால் இதுங்கிறது இது உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். தங்கங்கிறது எல்லாருமே இப்போ வந்து தங்கத்து மேலே ஆர்வம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சீனா நாட்டுக்காரவங்களாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டே இருக்காதான், இப்போ அவங்க அதிகமான இன்ட்ரெஸ்ட் வந்து தங்கத்து மேலே ஆர்வம் கட்டுறதுனால எல்லாருமே அதில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால அதோட ரேட்டு அதிகமாகுது. ஸோ இன்னுமே அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது போக இந்த உக்ரைன் போர் அந்த மாதிரி விஷயங்கள்னால டாலர்ஸோட மதிப்பு பொறுத்து தங்கம் வந்து ஏறும் இறங்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு தங்கத்தை பொறுத்த வரையும். அதனால நம்ம ஈஸியாக வந்து தங்க விலை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறது தப்பு. அதனால நம்ம வந்து நகை சீட்டு கட்டுறதையோ மற்ற விஷயங்கள் தங்கத்தை பற்றி பொறுத்தவரையும் நம்ம ஸ்டாப் பண்ணுறது தப்பு. ஸோ யோசிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் செயல்படுத்துங்க. ஸோ வந்து தங்கம் வந்து எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக தான் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து சேர்த்து வச்சு வாங்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு ரெடி கேஷ், ரெடி கேஷ்ங்கிறது ஒரு ஏல சீட்டோ குலுக்கு சீட்டோ அந்த மாதிரி வந்து போட்டு ஒரு 3 லட்சம் 2 லட்சம் விழுகுதுன்னா அதில் போயிட்டு தங்கம் வாங்குவோம். இல்லைன்னா கோல்டு காயினாக வந்துட்டு மாசத்துல ஒரு அமௌண்ட் சேர்த்து வச்சு மில்லிகிராம் கோல்டு காயின் இல்லை 1 கிராம் கோல்டு காயின் இல்லை பர்த்டேக்கு அச்சய திருதிக்கு தீபாவளி அந்த மாதிரி வந்துட்டு கோல்டு காயின் வாங்கிக்கிறது, இல்லை கோல்டு சீட்டு போட்டது, இல்லைன்னா கோல்டு பாண்டு, அந்த கோல்டு பத்திரம்னு சொல்லுவாங்க, தங்க பத்திரம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம சேமிக்க முடியும். பெரிய அமௌண்ட்ல போயிட்டு நம்ம வந்து தங்கத்தை வாங்க போறது கிடையாது. ஆனா வீடுன்னா நம்ம எப்படி வாங்குவோம்? கண்டிப்பா நினைச்சு பாருங்க. ஒரு லேண்டே வாங்குறோம்னா குறைஞ்சது ஒரு 10 லட்சம்னாலும் வேணும். 10 லட்சம் இருந்தால் தான் லேண்ட் வாங்க முடியும். ரெடி கேஷ் கொடுக்கணும், உடனே பத்திரம் போடணும், எல்லாமே பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இதனால லேண்டு வாங்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்க ஃபர்ஸ்ட் தங்கத்தை தான் சேமிக்கணும். அப்போ அந்த தங்கத்தை சேமிக்கிறதுங்கிறது ஈஸியான மெத்தடு தான். ஸோ லேண்டை விட தங்கம் சேமிக்கிறது ஈஸி தான். தங்கம் சேமிக்கிறது கஷ்டம் தான், ஆனால் லேண்டுக்கு இது ஈஸி. நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக தான் நம்ம கட்ட போறோம். இப்போ 100 ரூபாய் இருந்தாலே தங்கம் கிடைச்சிருது.
ஸோ டிஜிகோல்டு ஆப்புன்றது. ஸோ 100 100 ரூபாயை சேர்த்து வச்சாலே நம்மளால ஒரு மில்லிகிராம்ஸ் வந்துட்டு தங்கம் வாங்க முடியும். பட் அப்படி லேண்ட் வாங்க முடியுமா? முடியாது இல்லை. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தங்கத்தை நீங்கள் சேமிக்க பழகுங்க. இதுவே நீங்கள் அமௌண்ட்டை நீங்கள் சொல்லலாம், அமௌண்ட்டை நான் சேர்த்து வச்சுக்கிறேன்னு. இப்போ 100 ரூபாய் நீங்கள் இன்னைக்கு சேர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 100 ரூபாய் 10 நாள் கழிச்சும் 100 ரூபாய் தான் இருக்கப்படுது. ஸோ 1 லட்ச ரூபா சேர்த்துருக்கீங்க, 10 மாதம் கழிச்சும் 1 லட்ச ரூபாய் தான் இருக்க போகுது. ஆனால் நீங்கள் ஒரு சவரன் இன்னைக்கு எடுத்து வச்சிருக்கீங்கன்னா 10 மாதம் கழிச்சு அந்த ஒரு சவரனோட வேல்யூ வந்துட்டு கூடியிருக்கும். ஸோ அதுதான் கான்செப்ட். ஸோ தங்கத்தை பொறுத்தவரையும் நல்ல ரேட்டு ஏறி கொடுத்துரும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் ஒரு 10 சவரன் எடுத்து வச்சிருக்கீங்கன்னா 5 வருஷம் கழிச்சு விற்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 10 சவரன் எடுக்கும்போது ஒரு 5 லட்சத்துக்கு எடுத்திருக்கீங்கன்னா விற்கும்போது ஒரு 6-7 லட்சத்துக்கு நீங்கள் விற்பீங்க. ஸோ அவ்வளோதான் விஷயம். ஸோ இதை பிடிச்சிக்கிட்டீங்கனாலே நீங்கள் தங்கத்து மேலே இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிடும். ஸோ குறைவான அமௌண்ட் இருந்தாலே தங்கம் வாங்க முடியும். பட் வந்து அதிக அமௌண்ட்டு, அதாவது ஒன் பார்ட் கேஷ், ரெடி கேஷாக கொடுக்கறது தான் லேண்டோட கான்செப்ட். ஸோ அப்படியெல்லாம் கொடுக்கறது ரொம்பவே கஷ்டம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நகையை சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு லேண்டோ வீடோ வாங்க முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த தங்க பத்திரத்தை பற்றி கேட்குறீங்க. தங்க பத்திரம் இருக்கும்போது அதை வந்துட்டு கண்டிப்பாக அடகு வைக்க முடியாது. எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு பயம் என்னென்னா, ஒரு யூடியூப் சேனலில் ஒரு பெரியவர் சொல்லியிருந்தாரு, தங்க பத்திரத்தை நம்ம, எனக்கு அதுலேயே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, என்ன இதை பற்றி சொல்கிறாங்களே நம்ம வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தங்கத்து மேலே நான் அதிகம் இன்ட்ரெஸ்ட் காட்டுவேன், அதை வந்து வாங்குறதுக்கு எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அப்போ இதையே நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாமேன்ற ஒரு ஐடியா எனக்கு இருந்துகிட்டே இருந்தப்போ நான் விசாரித்து பார்த்து அது டீட்டெயில்ஸ்லாம் நான் வந்து கேதர் பண்ணும்போது தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், இது வந்து கவர்மெண்ட்டோட சேர்ந்தது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது என்ன ஆகும்னா, இப்போ 1000 ரூபாய் நோட்டு 2000 ரூபாய் நோட்டுலாம் வந்துச்சு, வந்துட்டு பார்த்தீங்கன்னா சடனாக வந்துட்டு செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதை டக்கு டக்குன்னு மாத்துறதுக்கு என்ன முயற்சியோ அதை பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி இந்த பாண்டும் வந்துட்டு செல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தங்கப்பத்திரம் இங்கே நம்ம வாங்கியிருக்கோம்னா இங்கே தான் விற்று இங்கே வந்து அது விற்கிறதுக்கான காலமும் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி விற்கிறதுக்கான காலம் கொடுக்கும்போது அதை விற்று நம்ம வந்து அமௌண்ட்டை வாங்கிக்கலாம், இல்லை தங்கமாக வாங்கிக்கலாம். ஆனால் அதை அடகும் வைக்க முடியாது. இப்போ நான் வெளியூர் ஏதோ போயிட்டேன் அப்படின்னா அந்த தங்கப்பத்திரத்தை வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு வெளியூர்ல எதுவுமே பண்ணிக்க முடியாது. ஆனால் இது நகையாக இருந்துச்சு அப்படின்னா நான் கையில் போட்டுக்கலாம், காதில் போட்டுக்கலாம். ஏன் அதுக்கான எல்லா ப்ரூஃபும் என்கிட்ட இருந்துச்சு, பக்காவாக நான் வந்து கரெக்டாக வாங்கியிருக்கேன்னா அதை நான் எங்கே வேணாலும் கொண்டு போகலாம், எங்கே வேணாலும் வியர் பண்ணிட்டு போகலாம், எங்கே வேணாலும் ஃபாரின் போகும்போது எங்கேனாலும் இந்த தங்கத்தை நான் எடுத்துகிட்டு போக முடியும், நான் கஷ்டப்பட்டு வாங்கின தங்கத்தை. ஆனால் அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு போனால் அதுக்கு வேல்யூ கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக இருந்துச்சு. ஸோ அதனால எதுக்கு ஒரு பிசிக்கலாக வந்துட்டு நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுது. நான் காசை கொடுத்துட்டேன், என் பொருள் என்கிட்ட வந்துருச்சு. ஆனால் நான் காசை கொடுத்துருக்கேன், என்கிட்ட ஒரு பத்திரமா தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை அக்செப்ட் பண்ணிக்க எனக்கு வந்துட்டு பிடிக்கல. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நகையாக எடுக்கிறது, கோல்டு காயின் எடுக்கிறது அப்படிங்கிறதான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால என்ன ஒரு சந்தோஷம் இன்னொரு முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் நகையாக எடுக்கிறதுனால என்னால் அந்த நகையை வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு அடகு வச்சுக்க முடியுது. நான் நகையை அடகு வச்சேன், வீடு வாங்கினேன். ஸோ இதுவே பத்திரத்து மேலே நான் போட்டிருந்தேன்னா அந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ள அதை அடகு வைக்க முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் என்னால் வந்துட்டு அதை குறிப்பிட்ட டயத்தில் அடகே வைக்க முடியாது. ப்ளஸ் வந்துட்டு அதை விற்கவும் முடியாது அந்த டைமிங்குள்ளே. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அதை வச்சு என்ன ஒரு யூஸுமே கிடையாது. ஸோ நான் அந்த டைமில் என்ன யோசிப்பேன், ஸோ இதை வந்து வாங்கியும் பிரயோஜனம் இல்லை, இதுக்கான டைம் இன்னும் இருக்குது. அப்போ நான் வெளியில் போய் ஒரு 5 பைசா வட்டிக்கோ 10 பைசா வட்டிக்கோ வாங்கணும், கடனாக வாங்கணும், அதுக்கு வட்டி கட்டணும். ஸோ யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் தேவையில்லாது. இதுவே என் கையில் தங்கம் இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அடகு வச்சுட்டு பேங்க்குன்றப்போ ரொம்ப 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 கம்மியான வட்டி தான். அப்படிங்கிறப்ப ஈஸியாக என்னால் மீட்கவும் முடியும், வட்டி கட்டிட்டு என் நகையும் எனக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தினால எனக்கு இது மேலே கொஞ்சம் பயம் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டாக இருந்தால் ஸோ அதை தான் நான் சொல்லியிருந்தேன், எமர்ஜென்சிக்கு பிளட்ஜ் பண்ணிக்க முடியும், ஒரு விசேஷத்துக்கு போட்டுட்டு போக முடியும். ஒருத்தர் நகைங்கிறது நமக்கு மெயினாக தேவைப்படுறது. அடகு வைக்கிறதுங்கிறத நினச்சி நம்ம நகை வாங்க மாட்டோம். ஒரு விசேஷத்துக்கு இதை போட்டு போனால் இவ்வளோ அழகாக இருக்கும், இந்த நகையை போட்டால் இப்படி அழகாக இருக்கும், இது சுடிதாருக்கு போடலாம், இது சாரிக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம எப்படியெல்லாம் நமக்கு போட்டால் அழகாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து தான் அந்த நகையை எடுப்போம். அப்போ அந்த விசேஷத்துக்கெல்லாம் போட்டு போகக்கூடியது தான் ஒரு தங்கங்கிறதே, அதுதான் அதோட மதிப்பே. கழுத்துல வியர் பண்றதுக்கு தான் ரொம்ப முக்கியமா எடுக்கிறது தங்கத்தை. ஸோ அப்படிங்கிறப்ப அதை யூஸ் பண்ணவே இல்லை, ஒரு பேப்பர்ல கொண்டு போய் அதை திணிச்சோம் அப்படின்னா அது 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 எனக்கு அது பிடிக்கல. ஸோ அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. தங்க விலை கண்டிப்பாக இன்னுமே அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு 1 இயரில் வந்துட்டு ஆஃப்டர் 1 இயரில் 8,000 to 9,000 இல்லைன்னா 10,000 கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் இப்போ ஒரு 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 1 இயருக்கு முன்னாடி கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், தங்க விலை கூடிருங்க கூடிருங்கன்ட்டு. ஸோ அதே தான் இப்பயும் சொல்கிறேன், தங்க விலை வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. குறைஞ்சா மேபி 500, இப்போ 6,600 இருக்கா, ஒரு 500க்குள்ள அவ்வளோதான். அப்போ 6,000 இருக்கும். அப்போ அந்த குறையிறதுமே அந்த 1 வீக் குறையும். திரும்பி பார்த்தீங்கன்னா எவ்வளோ குறைஞ்சிச்சோ அதை விட டபுள் மடங்காக ஏறிடும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ நம்ம வந்து தங்கத்தை சேமிக்கிறதுக்கு எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை சேமிக்கணும்னு என்ன இருந்துச்சுன்னா இந்த ஒரு டெய்லி சேமிப்புல கூட நீங்கள் சேமிக்க முடியும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 50 ரூபாய் எடுத்து வச்சிங்க, ஒரு நாளைக்கு 50 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா 30 டேஸ்க்கு 1500. இல்லை உங்களால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் எடுத்து வைக்க முடியாது, நான் மாச சம்பளம் வாங்குறேன்னா மாதம் ஒரு 1500 ரூபாய் 2000 ரூபாய் அப்படி எடுத்து வைங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்து வைக்கிறதுனால வருஷத்துல வந்துட்டு ஒரு 2 கிராமு 5 கிராம் வரையும் நீங்கள் எடுக்க முடியும். ஸோ அதை தான் இந்த இதில் சொல்லியிருக்கேன். இப்போ டெய்லி 50 ரூபா எடுத்து வச்சிங்கன்னா 30 நாளைக்கு 1500 ரூபாய் வரும். அப்போ வருஷத்துக்கு 12 மாசத்துக்கு வந்துட்டு 18,000 உங்களுக்கு கிடைக்கும். ஸோ 18,000 2 கிராம் கூட 3 கிராம் கிட்ட எடுக்க முடியும், கொஞ்சம் அமௌண்ட் கூட போட்டா. இதுவே நீங்க 50 ரூபா எடுத்து வைக்கிறீங்களா டெய்லி, அதில் வந்து 1500 ரூவா சேருது. அது போக உங்கள் குடும்ப தலைவிக்குன்னு சொல்லிட்டு ஒரு 1000 ருபீஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை நிறைய பேர் வந்துட்டு எடுத்து வீட்டு செலவுக்கு போடுறீங்க. அது வரும் நம்ம எதிர்பார்த்து ஒன்று இவ்வளோ நாள் வாழலை. ஸோ அதை வந்துருச்சு. ஸோ அதை வந்து ஒரு சேவிங்ஸில் போட்டு வைக்கலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த 1000 ரூபாய் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா 2500 ரூபா, 2500 ரூபாய் இன்ட்டு 12 மாதம் போட்டிங்கன்னா 30,000 ரூபா. 30,000 நீங்கள் ஒரு 4 to 5 gram கிட்டே எடுக்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு குட்டி சில்லற சேவிங்ஸாக பண்ணிக்கோங்க இந்த இதெல்லாம். அது போக நீங்கள் எப்படி சேவ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். கண்டிப்பாக நகை சீட்டு போடணும். ஸோ நகை சீட்டு இது வந்து நான் சொல்கிறது சில்லற சேவிங்ஸ் மட்டும்தான். நீங்கள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு சேலரி வந்துருச்சுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது சேலரி 20,000 வருதா கரெக்டாக ஒரு 5,000 ரூபாய் தூக்கி சேமிப்பில் போட்டுடணும். அது வந்து ஒரு கமிட்டடான சேவிங்ஸாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு நகை சீட்டு, ஏழு சீட்டு ஏதாச்சும் ஒன்று போட்டு நீங்கள் வச்சுக்கணும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நகை சீட்டு இருக்கணும். நகை சீட்டு மாதம் மாதம் கட்டுற மாதிரி ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து டிஜிகோல்டு சேவிங்ஸ், இது வந்துட்டு கண்டிப்பாக ஹஸ்பண்ட் கிட்டே இருக்கணும், ஒய்ஃப் கிட்டே இருக்கணும், ரெண்டு பேருமே. முடிஞ்சால் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேயும் கண்டிப்பாக இந்த ஆப் இருந்துச்சுன்னா அவங்களும் வருஷத்துக்கு 4-5 கிராம் எடுக்க முடியும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டு ஆப் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். அதில் 100 ரூபாய் போட்டால் கூட போதுன்றாங்க. ஸோ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ கிடைக்கிற அமௌண்ட்டை 100 ரூபாய் 200 ரூபாய் போட்டு வைக்க முடியும். அது மூலமாக ஒரு 4 கிராம் வந்துட்டு நீங்கள் சேமிக்க முடியும், உங்கள் ஹஸ்பண்ட் ஒரு 4 கிராம் சேமிக்க முடியும். இதுவே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ என் பிள்ளையே ஓரளவு வளர்ந்துருச்சு, அதுக்கு கீழே காசு புழங்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை நான் சொல்லி கொடுத்துருவேன். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்துட்டு சேமித்து அவங்க எனக்கோ என் ஹஸ்பண்ட்க்கோ இல்லை அவங்களுக்கே தேவைப்படும் போது தங்கமாக ஏதாவது ஒரு பொருள் எடுத்துக்கணுமோ இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எடுத்து கொடுக்கணுமோ அந்த மாதிரி சர்ப்ரைஸாக எடுத்து கொடுக்கறதுக்கு இது ஒரு பிளானாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏலச்சீட்டு குடுக்குச்சீட்டு போடுறது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா போடுறதுக்கு நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. இது மூலமாகவும் நீங்கள் நகை எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்க. இதுக்கெல்லாம் நான் நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன். ஏலச்சீட்டு குலுக்குச்சீட்டுன்றது ஒரு பெரிய அமௌண்ட்டு உங்கள் கையில் கிடைக்கும். அந்த பெரிய அமௌண்ட்டை நீங்கள் 1 லட்ச ரூபா விழுந்திருக்கு அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபாயை உடனே கொண்டு போய் நீங்கள் நகை எடுத்தீங்கன்னா 20,000 வந்து செய்கூலிக்கே போயிடும். அப்போ 80,000க்கு தான் நீங்கள் நகை எடுத்துட்டு வருவீங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்னா 1 லட்சத்தை கொண்டு போய் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு எடுக்கும்போது 1 லட்சத்துக்குமே நீங்கள் நகை எடுத்துட்டு வர முடியும். ஸோ வந்து வேஸ்டேஜே இல்லாமல் ஒன்லி GST மட்டும் பே பண்ணிட்டு. அடுத்து நகையை அடகுச்சு நகை எடுப்பது. நகையை அடகுச்சு நகை எடுப்பதுங்கிறது கண்டிப்பாக அசல் கட்ட முடியும், என்னால் மாதம் மாதம் கட்டி என் நகையை திருப்பிக்க முடியும் அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ இந்த ஒரு விஷயம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 இயர்க்கு ஒரு 3 சவரன் எடுத்தா கூட 10 வருஷத்துல பார்த்தீங்கன்னா 30 சவரன் எடுத்துருவீங்க. ஸோ 30 இன்ட்டு 240 கிராம். அப்போ ஒரு கிராமுக்கு வந்துட்டு 6,200 ரூபான்னு பார்த்தீங்கன்னா 240 கிராமுக்கு நீங்கள் எடுத்திருக்க அமௌண்ட் எவ்வளோ? 15,84,000 ரூபாய். கிட்டத்தட்ட 16 லட்சத்துக்கு நீங்கள் வந்துட்டு 30 சவரன் எடுத்து வச்சிருக்கீங்க 16 லட்சத்துக்கு. இப்போ ஆஃப்டர் 10 இயர்ஸ் கழிச்சு அதை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு அதோட வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஒரு 10 வருஷம் கழிச்சுட்டு அந்த 30 சவரனோட வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஒரு கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு 10 வருஷத்துக்கு அப்புறம் 12,000 டு 15,000 வரும். ஸோ நான் 12,000 தான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக சொல்கிறேன் 100% கூட தான் வரும். ஏன்னா இன்னும் ஒரு 2-3 வருஷத்துலேயே வந்துட்டு ஒரு கிராம் வந்துட்டு 10,000 வந்துரும்னு சொல்கிறாங்க. நான் வந்து 10 வருஷம் கழிச்சு 12,000ன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் எடுத்திருக்கிறது 240 கிராம் எடுத்திருக்கீங்களா 10 வருஷத்துக்கு முன்னாடி? 10 வருஷம் கழிச்சு அதே 240 கிராமுக்கு வந்துட்டு ஒரு கிராம் வேல்யூ 12,000 போட்டோம்னா 28,80,000, கிட்டத்தட்ட 29 லட்சம். அதாவது இங்கே 16 லட்சத்துக்கு நீங்கள் எடுத்தது 10 வருஷம் கழிச்சு 29 லட்சத்துக்கு போகுது. அப்போ எக்ஸ்ட்ரா உங்களுக்கு 13 லட்சம் கிடைக்குது டிஃப்ரெண்ட்டாக. ஸோ இந்த மாதிரி கான்செப்டை தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து எப்படி நான் வந்து லேண்டோட சேர்த்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் 11 வருஷம் தான் எங்களுக்கு மேரேஜ் ஆகியிருக்குது. 10 வருஷத்துல தான் நான் ஒரு 50 சவரன் கிட்ட சேர்த்துருந்தேன். அது 50 சவரனுமே நாங்கள் வந்துட்டு அடகு தான் வச்சுருக்கோம், விற்கலை. அடகு வச்சனால எங்களுக்கு அமௌண்ட்டு கம்மியாக தான் கிடைக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அமௌண்ட் கொஞ்சம் கிடைச்சனால தான் நாங்கள் வந்து லோன் வாங்கணும்னு நினச்சோம். லோன் வந்து ரொம்ப அதிகமாக வாங்கணும்னு நினச்சோம். லோன் வாங்கலைன்னு நினைக்காதீங்க, லோனும் இருக்க தான் செய்யுது. ஆனால் லோன் ரொம்ப ரொம்ப அதிகமாக வாங்கணும்னு நினச்சோம். ஆனால் கட்டுறதுக்கான ஐடியா யோசிக்கும் போது எங்களால் முடியல. அப்போ ட்ராப் ஆயிடுச்சு எங்கள் பிளானே. அப்புறம் தான் நாங்கள் வந்துட்டு இருக்கிற நகையை ஃபஸ்ட்டு திருப்புவோம். ஏன்னா நகை இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் அடகுலையும் கொஞ்சம் வீட்டில் அப்படி இருந்துச்சு. அப்போ எல்லா நகையும் திருப்பி வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 இயராக நாங்கள் வீடு தேடுற, கட்டின வீடாக நல்ல வீடாக இண்டிவிஜுவல் வீடாக இருக்கட்டும் அப்படின்னு தேடுறதுக்கு ஆரம்பித்தோம். ஸோ அந்த 1 இயர் 2 இயர்ஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நகையெல்லாம் திருப்பி செட் பண்ணி வச்சுட்டோம். ஸோ நகையெல்லாம் திருப்பி வைக்கும்போது அதுதான் நேரம் காலங்கிறது. நகையை நாங்கள் திருப்பி வச்ச உடனே எங்களுக்கு ஒரு வீடு வந்து அமைஞ்சிச்சு, நல்ல வீடு. ஆனால் கண்டிஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஆனால் பில்டிங் நல்லா இருக்கான்னு மட்டும் நாங்கள் இன்ஜினியர் வச்சு செக் பண்ணிட்டோம். செக் பண்ணும்போது நாங்கள் வந்து பில்டிங் நல்லா இருந்துச்சு, இடம்லாம் முன்னாடி இருந்துச்சு பின்னாடி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இடம்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நாங்கள் பிளான் பண்ணிக்கிட்டோம். பிளான் பண்ணிட்டு அந்த வீடை வாங்குறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருமோ அதில் வந்துட்டு மேக்ஸிமம் அமௌண்ட்டு நம்ம தான் போடணும், மினிமம் அமௌண்ட்டு தான் கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். அதே மாதிரி எங்கள் நகையெல்லாம் அடகு வச்சு தான், விற்கலை, அடகு வச்சு மேக்ஸிமம் அமௌண்ட்டை ரெடி பண்ணோம். கொஞ்சம் அமௌண்ட்டு லோன் வாங்கினோம், கொஞ்சம் அமௌண்ட்டு வெளியில் வாங்கினோம். ஸோ வெளியில் வந்து ஒரு 10 லேக் கிட்ட வாங்கியிருந்தோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா போட்டு வீடு வாங்கியாச்சு. வீடு வாங்கினது போக அந்த 10 லேக் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்காக தான் வாங்கியிருந்தோம். வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு சிங்கிள் பெட்ரூமாக இருந்துச்சு, அதை டபுள் பெட்ரூமாக மாற்றணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 லேக்ஸ் கிட்ட செலவச்சு 10 லேக் வெளியே வாங்கணும், 2 லேக்ஸ் நாங்களே அரேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி பண்ணி பிளான் பண்ணிட்டு தான் வாங்கினோம். ஸோ அது போக இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீடை வந்து ஒத்திக்கு தான் விட்டோம், வாடகைக்கு விடலை. ஏன்னா 10 லேக் நாங்கள் வெளியில் வாங்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும். அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா இந்த வீடை வந்து 10 லேக்குக்கு ஒத்தி விடலாம்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 10 லட்சத்துக்கு வீடை ஒத்திக்கி விட்டுட்டோம். ஸோ அப்போ எங்களுக்கு வட்டி இல்லாத ஒரு கடன் தான். ஆனால் என்னைக்கா இருந்தாலும் அந்த அமௌண்ட்டை நாங்கள் ரிட்டர்ன் பண்ணி தான் ஆகணும். ஆனால் வட்டி இல்லாமல் இருக்கலாமே அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்துட்டு அங்கே வந்துட்டு ஒரு ஆஃபீஸ் போட்டு வச்சுருக்காங்க. வீடாக இல்லை ஆஃபீஸாக இருக்குது.
ஸோ வீடும் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் அப்பப்போ போய் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ நான் வந்து மேரேஜ் முடிச்சு 11 இயர்ஸ். ஸோ அந்த இது தான் நான் சொல்லியிருக்கேன். 4 to 5 சவரன் சேர்த்தேன். மோஸ்ட்லி எல்லா நகை சீட்டுமே போட்டு தான் நான் சேர்த்தேன். எல்லாமே வந்து நகை சீட்டு போட்டு தான் சேர்த்தேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுறதுனால ஈஸியாக நீங்கள் வந்துட்டு கட்டுன வீடு வாங்க முடியும், லேண்டு வாங்கிக்க முடியும். இவ்வளோ நகை சேர்த்தனால தான் மேக்ஸிமம் அமௌண்ட் நாங்கள் ரெடி பண்ண முடிஞ்சுச்சு. இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், கண்டிப்பாக அவ்வளோ பெரிய அமௌண்ட்டுமே நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்துட்டு 100% சொல்லியிருப்போம், லோன் தான் வாங்கியிருப்போம். ஸோ அவசரப்பட்டு நாங்கள் லோன் வாங்கி தான் என்ன பண்ணியிருப்போம், அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாதம் மாதம் ஹவுசிங் லோனை பொறுத்தவரையும் வட்டி தான் எடுப்பாங்க. இப்போ நான் 30,000 கட்டுறேன்னா 25,000 20,000 கிட்ட வட்டி எடுப்பாங்க. அந்த 10,000 ரூபா தான் நம்ம அசலில் போய் முடியும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து லைஃப் லாங்காக உழைச்சி கடனை அடைக்கிறதுக்கே லைஃப் முடிஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னா நான் சொல்கிற மெத்தட்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக நீங்களும் ஜெயிச்சிட முடியும். வீடும் வாங்க முடியும், லேண்டும் வாங்க முடியும், நகையும் பக்காவாக சேஃபாக இருக்கும். இப்போ எங்கள் நகை ஃபுல்லாக அடகுல தான் இருக்குது. ஆனால் எந்த நகைக்குமே இப்போ நாங்கள் வாங்கியே 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷமாக நான் வட்டி தான் கட்டிகிட்டு இருக்கேன். அசல் கட்டி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு சில நகையெல்லாம் எடுத்திருக்கேன். அதை வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். 2 சவரன் செயின் எடுத்திருக்கேன், 1.5 சவரன் மோதிரம் எடுத்திருக்கேன், 1 சவரன் தோடு எடுத்திருக்கேன். அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். ஸோ அது போக வந்துட்டு எந்த நகையும் வந்துட்டு நான் வீணடிக்கல. அதுக்கான வட்டியை வந்துட்டு கரெக்டாக கட்டியிருக்கேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கிட்ட தான் இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் வட்டி கட்டிட்டு அதை மீட்கிறதுக்கு என்ன வழியோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் மீட்க முடியும். அவ்வளோத்தையும் ஃபுல்லாக எங்களால் முடியாது. ஸோ அப்படிங்கிறப்ப சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக எது எதெல்லாம் சின்ன பொருளாக இருக்கோ அதெல்லாம் நாங்கள் மீட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி நாங்கள் எங்கள் நகையும் சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கடனை அடைக்கவும் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்படி தான் வந்துட்டு எங்களுக்கு நகை வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ அந்த நகை இருந்த ஒரே காரணத்தினால வீடு வாங்க முடிஞ்சுச்சு, நகையும் சீக்கிரம் திருப்ப முடிஞ்சுச்சு. என்ன சொல்கிறது, ஒரு சக்ஸஸான லைஃப்பை ரன் பண்ண முடியும். ஸோ பாதி இதை வந்துட்டு நாங்கள் வந்து தாண்டிட்டோம். இன்னும் பாதி தாண்ட வேண்டியிருக்கு. இதெல்லாம் தாண்டிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்துட்டு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இருக்கிற கடன்லாம் வந்துட்டு ஹவுசிங் லோன் தான். அது வந்து ஈஸியாக வந்து டேக் ஓவர் பண்ணிடலாம். ஸோ மெயினாக வந்துட்டு எங்கள் நகையெல்லாம் வந்துட்டு திருப்பணும். அதுதான் என்னோட மைண்டில் இப்போ ஓடிட்டுருக்கு. ஸோ அதுக்கு தக்கன பிளான்லாம் நிறைய பண்ணிகிட்டே இருக்கும். பார்ப்போம் சக்ஸஸ் ஆகுதா என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். Thank you.